இலங்கை வெடிகுண்டு விபத்தில் முன்னூற்று இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை சூழ்நிலை மேலும் தொடர்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீலங்காவிலிருந்து மிஸ்டர் சுஜித் வழங்க இருக்கிறார். வணக்கம் மிஸ்டர் சுஜித், தற்போது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இந்த பதற்றம் மீண்டும் அதிகரிக்க காரணம் என்ன? எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பதற்றம் அதிகரிக்க மீண்டும் காரணம் என்ன?
வணக்கம். இலங்கையில் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலை தணிந்து வருகின்ற நிலையில் தற்பொழுது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பில் கொழும்பை நோக்கி இரண்டு வாகனங்கள், குண்டு நிரப்பப்பட்ட வாகனங்கள் கொழும்பை நோக்கி வந்திருப்பதாக புலனாய்வு தகவல்களுக்கு தற்பொழுது தகவல் கிடைத்து உடனடியாக தற்பொழுது அது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய தினம் நாடாளுமன்றமும் அதே போல கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பான ஒரு விரிவான ஆய்வுக்கு அவர்கள் செய்திருந்தார்கள். குறிப்பாக இன்றைய தினம் பிற்பகல் ஒன்று ஒரு மணி அளவில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தலைமையில் இலங்கை நாடாளுமன்றம் கூடியது. அதன் போது முதற்கட்ட ஒரு பணியாக நேற்று முன்தினம் நடைபெற்ற தற்கொலை குண்டு தாக்குதல்களில் பலியானவர்களுக்காக சபையின் உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று ஒரு அஞ்சலியை செலுத்தினார்கள். அதன் பின்பு உரையாற்றிய சபாநாயகர் அதே போல இன்னும் பல தரப்பினரும் இந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதலை கூறி அவர்களுக்கான ஒரு சபை ஒரு உரையையும் ஆற்றியிருந்தார்கள். இதில் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்த பாதுகாப்பு பொறுப்பான ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன அண்மையில் நியூசிலாந்து நாட்டில் நடைபெற்ற தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாகவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் அவர் இன்றைய தினம் வெளியிட்டிருந்தார். இது ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக தற்பொழுது நாட்டின் முழுவதும் மக்கள் பேசப்பட்டு வருகிறார்கள். இதனிடையே தான் தற்பொழுது கொழும்பை நோக்கி இரண்டு வாகனங்கள் கூட தற்பொழுது வந்திருப்பதாக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது.
மிஸ்டர் சுஜித், நாடாளுமன்றத்தில் அவசர கூட்டம் ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மீண்டும் கொழும்புல வந்து இரண்டு வண்டிகள்ல வெடிகுண்டுகள் இருப்பது பிடிபட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில யார் இதற்கு காரணம்?
ஆம், அப்படியும் ஒரு தகவல் கிடைத்ததுதான்.
யார் இதற்கு காரணம் அப்படின்ற விஷயம் வந்திருக்கா?
ஆம், அப்படியும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக நீர்கொழும்பு மட்டுமல்ல, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளத்தில் உள்ள முந்தல் என்கிற பகுதி, மன்னார் மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் மாவத்தகம என்கிற பகுதி, பல இந்த இவ்வாறான சில பகுதிகளில் முஸ்லிம் வர்த்தக நிலையங்கள் மற்றும் வீடுகள் மீது சில தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக எங்களுக்கு உத்தியோகப்பட்ட தகவல்கள் கிடைத்திருக்கின்றன.
யாராவது இதை கிளைம் பண்ணிருக்காங்களா?
இது சம்பந்தமாக போலீசாரிடம் அவங்க கேட்ட பொழுது அவர்கள் இதனை உறுதிப்படுத்தவில்லை. எனினும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தெரி தெரிந்து அங்கு சென்ற சர்வதேச ஊடகவியலாளர்களும் உள்நாட்டு ஊடகவியலாளர்களுக்கும் போலீசார் அங்கு செல்ல அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலைமையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திலும் சம்பந்தமாக பேச்சு நடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக ஆராயப்பட்டிருக்கும் நிலையில்தான் இன்றைய தினம் பிற்பகலில் அந்த நேற்று எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய அவசர கால நிலை சம்பந்தமான வர்த்தமான அறிவித்தல் தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் வெளிவந்திருக்கிறது. நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி அந்த ஆங்கில மொழியில் மட்டுமே நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டிருந்தது சம்பந்தமான வர்த்தமான அறிவித்தல் மொழிபெயர்ப்பு நேர்ந்த காரணத்தினால் இன்றைய தினம் நண்பகலில் தான் அந்த இரண்டு தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பாதுகாப்பும் கொழும்பில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் துக்க தினம் என்கிற காரணத்தினால் பல்வேறு வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்திருக்கிறது. பாழடைந்த நிலையில்தான் கொழும்பு நகரம் காணப்படுகிறது.
அங்க இருக்கக்கூடிய நிலைமையை புரிந்து கொள்ள முடிகிறது மிஸ்டர் சுஜித். இப்போ இன்டர்போலினுடைய உதவியும் நாடப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு அமைப்பும் தற்போது வரை அதிகாரப்பூர்வமா கிளைம் பண்ணல, நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்காட இந்த இந்த பொறுப்பேற்றுக் கொள்ளாத இந்த சூழ்நிலையில அரசாங்கம் என்ன சொல்கிறது? இதற்கு பின்பு யார் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இலங்கை அரசாங்கம் கருதுகிறது?
அரசாங்கத்தின் பேச்சாளராக செயல்பட்டிருந்த அமைச்சர் ராஜித சேனாரத்ன நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் உள்நாட்டில் செயல்பட்டு வந்த ஆயுதக்குழு ஒன்று இருப்பதாக, தௌஹீத் ஜமாத் என்கிற ஆயுதக்குழு செயல்பட்டிருப்பதாக அவர் பகிரங்கமாக வெளியிட்டிருந்தார். அது அவரது உரைக்கு பின்னர் இந்த நாடாளுமன்றத்திற்கு கூட பொறுப்பு வாய்ந்த அந்த அமைச்சரான ருவான் விஜயவர்தன இந்த சம்பவ தாக்குதல்களுக்கு பின்னால் கிறிஸ்டியர்ச் பகுதியில் பள்ளிவாசல் தாக்குதலுக்கு பதிலடியாக இலங்கையில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் சர்வதேச தொடர்புகளை வைத்திருந்த ஒரு அமைப்பு தான் இந்த தாக்குதல்களை நடத்தியிருப்பது ஒரு வகையில் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் யார் நாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம் என்கிற பொறுப்பு இதுவரையிலும் எந்த அமைப்பும் எடுக்கவில்லை. இதுதான் தற்போதைய நிலைமையா இருக்கிறது. தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் மக்கள் மத்தியில் தற்போது சந்தேகம் நிலவுகிறது. இலங்கையிலும் சர்வதேச தீவிரவாதங்கள் தலை தூக்க ஆரம்பித்து விட்டதா, அல்லது இலங்கையில் புதிதாக ஒரு அமைப்புகள் தமிழீழ விடுதலை புலிகள் போல புதிதாக ஆயுத இந்திய அமைப்புகள் உருவாகிவிட்டதா என்கிற சந்தேகத்தில் தான் தற்பொழுது இலங்கை நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ மீண்டும் இரண்டு வாகனங்கள்ல வெடிகுண்டு ப- பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில மீண்டும் அங்கு பதற்றமான சூழ்நிலை முன்பு இருந்ததை விட இப்ப பதற்றமான சூழல் இருக்கிறதா நாம் புரிஞ்சுக்கலாமா? இங்க மீண்டும் அந்த குண்டு வெடிப்பிற்கான அச்சம் இன்னும் குறைந்த பாடில்லை, இலங்கையில இன்னும் குண்டு வெடிப்பதற்கான அந்த அச்சம் குறைந்த பாடில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆம், அச்சம் இதுவரைக்கும் ஓரளவு இந்த காலையில் ஓரளவு குறைந்திருக்கிறது. இந்த குண்டு வெடிப்புகள், தாக்குதல்கள் சம்பந்தமாக மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருந்த அச்ச நிலை ஓரளவுக்கு தணிந்திருந்தது. எனினும் இப்பொழுது கிடைத்த அந்த தகவல்களுக்கு அமைய கொழும்பு நகரத்தில் இரண்டு வாகனங்கள், குண்டு நிரப்பிய இரண்டு வாகனங்கள், ஒரு லொரியும் சின்ன வேன் ஒன்றும் நுழைந்திருப்பதாக தற்போது வெளியான தகவல்கள் உள்நாட்டு ஊடகங்கள் மூலமாக பகிரங்கப்படுத்தப்பட்டது. தற்பொழுது மக்கள் மத்தியில் ஒரு பீதி நிலை மீண்டும் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அலுவலகங்கள், பல அலுவலகங்களும் மூடப்பட்டிருக்கின்றன. கடைகள், அதே போல தேவாலயங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இப்படியான தருணத்தில் தற்பொழுது ஒரு குண்டு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. பாதுகாப்பும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் கொழும்பு நகரம் மீண்டும் வளமைக்கு திரும்பிவிடும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையிலேயே தற்பொழுது ஒரு பீதியான ஒரு செய்தி வந்துவிட்டது. தொடர்ந்து மக்கள் பீதியில் தான், அச்சத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்தும் வீடுகளில் இருந்து வெளியே பலர் வராமல் வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறார்கள், அச்சத்தில் இருக்கிறார்கள். இதுதான் நாங்கள் சுட்டிக்காட்ட ஒரு தருணமாக இருக்கிறது.
நன்றி மிஸ்டர் சுஜித், உங்களுடைய தகவல்களுக்கு களத்திலிருந்து நீங்கள் இந்த தகவல்களை வழங்கியமைக்காக.